People's Voice News.
ராயல் ஓக் பர்னிச்சர் பிரதான ஸ்டோர் பொள்ளாச்சியில் துவக்கம். கோவை மாவட்ட பொள்ளாச்சியில் இந்தியாவின் முன்னணி பர்னிச்சர் பிராண்ட் நிறுவனமான ராயல் ஓக் பர்னிச்சர் தனது சிறப்பு கண்ட்ரி ஸ்டோர் கலெக்ஷன் பொள்ளாச்சியில் தமிழ்நாட்டில் தனது பிரதான ஸ்டோரை துவங்கி வாடிக்கையாளர்களுக்கான சேவையை ஆரம்பித்துள்ளது. இந்த மிக சிறப்பான தொடக்க விழாவில் ராயல் ஓக் நிறுவனத்தின் தலைவர் விஜய் சுப்பிரமணியம், நிர்வாக இயக்குனர் மாதன் சுப்பிரமணியம், பொள்ளாச்சியில் வணிகர் சங்க தலைவர் மேற்பார்வையாளர் ஏ முத்துசாமி மற்றும் இண்டஸ்இன் வங்கி கிளை மேலாளர் ரேசல் பவுலிங் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த பிரம்மாண்ட துவக்க விழாவில் ராயல் ஓக் குழுவிலிருந்து பிரான்சைஸ் தலைவர் கிரண் சவாரியா, விசுவல் மெர்ச்சன்டைசிங் அண்ட் புதிய ஸ்டோர் துவக்க பொறுப்பாளர் தம்மையா கெடாரோ, தமிழ்நாடு அண்ட் கேரளா மண்டல தலைவர் ரஞ்சித் கப்பட்டு, கிளாஸ்டர் மேனேஜர் ராஜ்குமார் மற்றும் பொள்ளாச்சி சத்யா ஹோம் டெக்கோர் நிறுவனத்தின் பிரான்சைஸ் கூட்டாளர் சத்யகலா கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர். சுமார் 10,000 சதுர அடி பரப்பில் அமைந்துள்ள இந்த கடையின் வீட்டின் ஒவ்வொரு பகுதிக்கும் தேவையான பல்வேறு பர்னிச்சர்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.